Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் Murasu டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக கடவுளே அஜித் என்ன கூப்பிடாதீங்கப்பா, ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்களுடைய கோஷத்துக்கு அஜித் தடை விதிக்கிறாரு. அல்டிமேட் ஸ்டார் என ஆரம்பத்தில் அஜித்தை ரசிகர்கள் கொண்டாடி வந்திருந்தாங்க. தீனா படத்துக்கு பிறகு தல அஜித் என கோஷம் விண்ணை தாண்டியே முட்டியது என்று சொல்லலாம். ஆனா திடீரென அப்படியெல்லாம் தன்னை யாருமே அழைக்க வேணாம் என அஜித் அறிவுறுத்தி இருக்கிறாரு. ஏ கே இல்லாட்டி ajith kumar என்று கூப்பிட்டாலே காணும். ஆனா ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? அவர்களுடைய அன்பை வெளிக்காட்டும் விதமா புதுசா கடவுளே அஜித்தேன்னு புதிய கோஷத்தையும் உருவாக்கி உலக அளவுல ட்ரெண்ட் செய்து வராங்க. இந்த நிலையில தற்போது அப்படியும் கோஷம் போட வேண்டாம் என அதிரடியாக ajith kumar அன்பு கட்டளையும் கூட இட்டு பார்த்திருக்கிறாரு. அஜித்தின் மேலாளரான சுரேஷ் சந்திரா தற்போது அஜித்தின் அறிக்கையை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலும் கூட வெளியிட்டு அஜித் ரசிகர்களை அமைதியாக்கி விட்டார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விடாமுயற்சி, குட் பேட் அக்லி என அடுத்த அடுத்து படங்களில் கமிட்டாகி வெளியாக உள்ள நிலையில் மீண்டும் ரசிகர்களை வழிநடத்தும் முயற்சியாக ajith kumar அறிவித்திருப்பதை பலருமே வரவேற்றும் கூட வராங்க. வணக்கம். சமீபமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொது வழிகளில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுதப்படும் kadavule ajithey என்ற வாசகம், அதாவது இந்த கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கின்றது. என்னுடைய பேருடன் சேர்த்து வேற எந்த ஒரு முன்னட்டையுமே சேர்த்து நீங்க அழைக்கப்படுறதுல நான் துணிவும் உடன்படையில. என்னுடைய பேர்ல நான் மட்டும்தான் அழைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றேன். எனவே பொது இடங்களிலும் சரி, மக்கள் அதிகமாக கூடுற இடங்களிலும் சரி, அசௌகரியத்தை ஏற்படுத்துற இந்த செயலை செய்யாதீங்க. உங்களுடைய ஒத்துழைப்பை நான் அன்போட வேண்டிக் கொள்றேன் அப்படின்னு என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியா மதிப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. யாரையுமே புண்படுத்தாம கடினமா உழைங்க, உழைச்சி உங்களோட குடும்பத்தை நீங்களே கவனிச்சு கொள்ளுங்க. சட்டத்தை மதிக்கும் ஒரு குடிமக்களா கூட இருந்து கொள்ளுங்க. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். இப்படிக்கு ajith kumar என்று சொல்லி வேறு அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் குறிப்பிட்ட பதிவுல தலை என்றே அழைக்க வேண்டாம் என ajith kumar எந்த காரணத்துக்கு சொன்னாரோ அதையெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்காம அவரை kadavule ajithey அப்படின்னு சொல்லி கடவுளே என குறிப்பிடாத அளவுக்கு அவரை ரசிகர்கள் எல்லோருமே சேர்ந்து மாற்றி விட்டார்களே என்று நெட்டிசன்களும் கூட கமெண்ட் அடித்து வருகின்றார்கள். அஜித் ரசிகர்கள் இதை நிறுத்திவிட்டு இன்னும் ஒரு புதிய ஸ்லோகத்தை சீக்கிரமே எப்படியும் ஆரம்பிச்சிடுவாங்க என்றும் அதுக்கு அஜித் இன்னும் ஒரு அறிக்கையை வெளியிடுவார் என்று சொல்லி கூட இப்ப பேசப்பட்டு வருது. விடாமுயற்சி படத்தோட முதல் டீசர்லயே கடவுளே அஜித் என்று டியூன் வர மாதிரி விடாதே முயற்சி என்று சொல்லி அனிருத் ஏன் இசையமைத்திருந்தாரு என்றும் அதை ajith kumar அனுமதித்தது ஏன் என்ற கேள்வியும் நெட்டிசன்கள் இன்னொரு பக்கமும் எழுப்பி கொண்டு வராங்க. சினிமாவை பொழுதுபோக்கா மட்டுமே ரசிகர்கள் பார்க்கணும், குடும்பத்தை தான் முதல்ல கவனிக்க வேண்டும் என்று ajith kumar குறிப்பிட்டிருப்பது பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயமும் கூட. இன்றைய காலத்தில் இருக்க இளைஞர்கள் அதிகளவில் ஆன்லைன்ல நடிகர்களுடைய புகழ்களை பாடுறதும், நடிகர்களுக்காக தங்களுடைய பேரெல்லாம் ட்ரோல் பண்றதும், ஆபாசமா திட்டுறதும் என அதிகமாக கேஸ் வாங்கி கொண்டு திரிவதுமாக இருப்பதை நடிகர்கள் தடுக்க முயற்சி செய்ய வேண்டும், முன்வர வேண்டும் என்றும் கூட கூறுகின்றார்கள்.
ajith சொல்லியும் கேட்காம அலப்பறைய கிளப்புறாங்க ரசிகர்கள். ட்ரம் சத்தத்துடன் கோஷத்தை வேற குழப்புறாங்களாம். ரொம்பவே மோசமா இருக்கிறாங்க இல்லையா? ajith kumar இந்த அட்வைஸை கொடுத்த உடனேயே உடனே சில ரசிகர்கள் சாரி ajith, இனிமே நாங்க இப்படி செய்யவே மாட்டோம், இப்படி கத்தவே மாட்டோம்னு சொல்லி கமெண்ட் பண்றாங்க. மற்றொரு பக்கம் மன்னிப்பும் கூட கேட்டு வராங்க. ஆனா அதுலயும் சில ரசிகர்கள் எங்களோட செலிப்ரேஷனே இது மட்டும்தான் பாஸ், இதையும் தடுத்தா நாங்க எப்படி அப்படின்னு சொல்லி திருப்பி கேக்குறாங்களாம். அஜித்தை பார்த்து ஒரு பக்கத்தினர் இந்த மாதிரி ஒரு கேள்விகளையும் எழுப்பி வராங்க. அந்த வகையில கடந்த ஆண்டு பொங்கலுக்கு ajith நடித்த துணிவு படம் கடைசியாக வெளியானது. ஆனா அந்த படமும் கூட பாக்ஸ் ஆபீஸ்ல இருநூறு கோடி ரூபாய் அளவுக்கு தான் வசூல் செய்திருந்தது. அதே ஆண்டு வெளியான விஜயோட வாரிசு திரைப்படம் முன்னூறு கோடி ரூபாய் வசூலும், லியோ திரைப்படம் கூட அறுநூறு கோடி ரூபாய் வசூலுமே ஈட்டி இருக்குது. இந்த ஆண்டு வெளியான விஜயின் கோட் திரைப்படம் கோலிவுட்டின் இண்டஸ்ட்ரி ஹிட்டாக கூட மாறி இருப்பதாக தியேட்டர் ஓனர்கள் ஒட்டுமொத்தமா ஒருமித்த கருத்தையே தெரிவிச்சிருக்கிறாங்க. அஜர்பைஜான்ல தன்னுடைய மனைவியை தேடி ajith kumar அலையிற ஒரு படமா தான் விடாமுயற்சி படம் உருவாகி கொண்டிருக்குது. அந்த படம் ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் படத்தினுடைய கோப்பி என்றும் உரிய அனுமதியை பணம் கொடுத்து படக்குழு பெறவில்லை என்றும் லைக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் எல்லாம் எழுந்து பஞ்சாயத்தும் கூட ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் சரியாயிரும் என்று அனிருத் இசையில விரைவில் விடாமுயற்சி ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் கூட நேற்று பின்னரும் வெளியாகி இருந்தது. தலை என்று அழைக்க வேண்டாம் என்றும் தனக்கு எந்த ஒரு அடைமொழியுமே வேண்டாம் என்றும் ஏற்கனவே ajith kumar அறிவித்துள்ள நிலையில சமீப காலமாக ajithey kadavule என்று சொல்லி ரசிகர்கள் கோஷம் போட்டு வருவது தன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தி வருதாவும் கூட தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே ajith இந்த கோரிக்கையும் முன் வச்சிருக்கிறாரு. கடவுளேன்னு தானே சொல்ல வேணாம், ajith என்று சொல்லலாம் தானே என்று சொல்லி சில ரசிகர்கள் ட்ரம் சத்தத்தோட ரசிகர்கள் ajith என்று கத்தும் வீடியோவை கூட ஷேர் செய்து வராங்க. மற்றவர்களுக்கு இடையூறு விளைவிக்கிற மாதிரி எந்த ஒரு செயலுமே செய்யாதீங்க, முக்கியமா இந்த செயலை செய்யாதீங்க பாஸ் அப்படின்னு சொல்லி ajith சொல்ல வந்த இந்த கருத்தை கூட ரசிகர்கள் புரிஞ்சு கொள்ள மறுக்கிறாங்களே என்ற கேள்வியும் கூட ஒரு பக்கம் நெட்டிசன்கள் தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த தொடர்ச்சியாக கோயில் ஒன்றுல kadavule ajith என்று சொல்லி பக்தர்கள் மேலதாளத்தோட கத்துறாங்க. அந்த வீடியோவை கூட அவங்க சும்மா இருக்காம சோசியல் மீடியாலையும் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்தும் நெட்டிசன்கள் சொல்லியிருக்கிறாங்க, சும்மா இருங்கப்பா, இப்படி எல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி இன்னொரு நோட்டீஸா ajith kumar விட்டுற போறாரு. சோ ஏன்பா ஏகேக்கு பிடிக்காததெல்லாம் செய்றீங்கன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணி வராங்க. இவ்வாறு மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜய் துஷா.
கடவுளே.